Hello friends, நம்ம வீட்டில் மண்டே சமையல் பார்க்கலாம். மிளகா கிள்ளி போட்ட சாம்பாருக்கு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருந்தா அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி மிளகா கிள்ளி போட்ட சாம்பாருக்கு இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி இது கூட வேக வச்சு நம்ம கடைஞ்சி செய்யும்போது டேஸ்ட் நல்லா இருக்குங்க. அதனால் கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு காஞ்ச மிளகாய் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருந்தா அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மிளகா கிள்ளி போட்ட சாம்பாருக்கு இந்த மாதிரி இஞ்சி பூண்டு தட்டி சேர்க்கல அந்த டேஸ்ட்டு வேறு நல்லா இருக்குங்க. அதனால் பருப்புலேயே ப பூண்டு போட வேணாம், இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கோங்க. கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கலாம். வேக வச்சு பருப்பு சேர்த்துக்கலாம். துவரம் பருப்பு வேக வச்சு கடைஞ்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். சாம்பார் ஒரு கொதி வந்ததும் நம்ம கரைச்சி வச்ச புளி சேர்த்துக்கலாம். புளி ஊற்றி கொஞ்ச நேரம் நல்லாவே குழம்பு கொதிச்சிடுது. கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம்.
நான் வந்து சாம்பார் வச்சாச்சுங்க. ஆனால் பசங்க வந்து கண்டிப்பாக வந்து நேற்றே எதுவுமே செய்யலை சண்டே, இன்றைக்கி வந்து ஏதாவது சிக்கன் குழம்பாவது வச்சு கொடுங்க அப்படின்னாங்க இட்லிக்கு. அதனால தான் சரி சிக்கன் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து குழம்பு வைக்கலாம் அப்படின்றதுக்காக தான் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சிட்டேங்க. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இந்த பக்கம் வந்து ஸ்டவ் சீராக எரியுதுங்க. அதனால் நான் இந்த ஸ்டவ்வுக்கு மாற்றிக்கிறேன். அது பெரிய பர்னர் தான், ஆனாலும் கொஞ்சம் வந்து தீ நல்லா வேகமாக எரியல, டைம் ஆயிடுச்சு. அதனால் நான் இந்த பக்கம் மாற்றி இதை செஞ்சுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கினதும் கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கிறேன். இதிலே கொஞ்சம் வந்து நான் போன்லெஸ்ஸாக எலும்பு இல்லாமல் எடுத்து வச்சிட்டேங்க. கொஞ்சம் பசங்களுக்கு வந்து சி ஈவினிங் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக கொஞ்சமாக இதில் எடுத்து வச்சிட்டேன். இது மட்டும்தான் லைட்டாக கொஞ்சம் குழம்பு வைக்க போகிறேன். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். கிரேவி வந்து கட்டியாக வேணும் அப்படின்னா திட்டமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா தண்ணி அதிகமாக சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
சிக்கன் குழம்புக்கு கொஞ்சமாக தேங்காய் அரைச்சிக்கலாம். ஒரு கால் மூடி தேங்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு கால் ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கலாம். தேங்காய் நல்லா இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சதும் குழம்பு நல்லாவே திக்காக கொதிச்சுட்டுங்க. தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு மூடி விட்டுடலாம். தேங்காய் பேஸ்ட்டு ஊற்றி குழம்பு நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இட்லிக்கு தொட்டுக்கிறதும் நல்லா சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. முட்டை ஆம்லெட் போட்டுக்கலாம். அது பொடியாக கட் பண்ண வெங்காயம் ஒன்று, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு. நல்லா சூப்பராக நம்ம வீட்டு சமையல் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதம், சாதத்துக்கு மிளகா கிள்ளி போட்ட சாம்பார், அதுக்கப்புறம் இட்லி தொட்டுக்கிறதுக்கு சிக்கன் குழம்பு, சாம்பாருக்கு முட்டை ஆம்லெட்டும் போட்டாச்சு. இட்லியுமே சுட்டு சுட்டாச்சுங்க. க பசங்க வந்து கிளம்பிட்டாங்க, அதனால தான் வந்து எல்லாமே கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதுக்கப்புறம் செவ்வாழைப்பழம் பேரிச்சம்பழம் போட்டு ஜூஸும் போட்டாச்சு. சூப்பராக நீங்கள் லஞ்ச் வீடியோ முடிஞ்சு நான் இன்னும் லஞ்ச் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.